ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூலது எழுந்திருக்க எழுந்திருக்க நூலதில் அருஞ்சோதியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஜோதிதனில் யாம் ஆறுமுகன் இவ்வதிகாலை வேளைதனில் திக்கெட்டும் உம் புகழது பரவ திக்கில்லா உரைக்க எட்டு திக்கும் பார்க்கின்ற அருமுகம் கொண்டு அருமுகமும் ஓர் முகமாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஒளியின் திருமுகமாய் வந்து வாக்காய் வாகை சூடி அமர்ந்த சிவமகா வாலைச்சித்தனை ஒவ்வொரு அடியடியாய் அடிதனை கோர்த்த வார்த்தைகளாய் வாழ்த்த வடிவழகனாய் வள்ளி தேவானையோடு யாம் வந்தமர்ந்தோம் ஆறுமுகன். கமலமென்ற ஆதிகைலாய சிவசூட்சம சுடர்தனில் அரும் சுடராய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அந்நூல்தனை தாங்கிய அகத்தியனை உள்ளடக்கிய சிவமகா வாலை சித்தனின் சுடராய் உள்ளுக்குள் ஒளிர்ந்து கொண்டிருக்க அது உம்மை நாடும் சீடர்கள் யாவருக்குள்ளும் ஒளிர்ந்து அவர்களிடம் இருந்து அகமது ஒளிய உள்ளுக்குள் தீச்சுடரது பெரும் சுடராய் உள்ளுக்குள் எரிந்து கொண்டிருக்க எரிந்த ஒளிதனில் அவர்கள் ஒவ்வொருவரும் என்னை என்ற சரணாகதிதனை ஊற்றி எரிக்க அது நித்தியமும் அணையாத உம் சபைதனில் எரிந்து கொண்டிருக்கின்ற அணையா ஓமகுண்டம் அதுபோல் அவரவர் அகமதில் இருக்கின்ற அகமதை அளிக்கின்ற ஓமகுண்டமாய் அக்னி கோத்திரமாய் அவரவர் சிரசுதனில் கபாலமதில் அது ஒளிர்ந்து கொண்டிருக்க எரிந்து கொண்டிருக்க இக்கலியுகமதில் அகங்காரம் கொண்டு அலைகின்ற களிமாந்தர்கள் எவரும் அருகில் அண்டாது அவ்வக்னி அது அவர்களை சுற்றி அருள் வளையமிட்டு பாதுகாத்து கொண்டிருக்கும் அருள் வரமதை உம்மை நாடும் சீடர்களுக்கும் மாந்தர்களுக்கும் மனமாற கொடுத்து மகிழ்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று மருகன் வாழ்த்துகின்றோம். மும்மூர்த்திகளையும் ஒரு மூர்த்தியாய் அம்முக்கண்ணனை உள்ளடக்கிய பெருமூர்த்தியாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, உம்முடைய மூன்றாம் கண்ணாம் நெற்றி கண்தனிலே இருந்து வருகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றல் மிக்க ஞான சுடர்தனை காண்போர் யாவரும் அருள் பாக்கியம் பெற்றவர்கள். அப்பாக்கியமதை இக்கலியுக மாந்தர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அழகு முருகனாய் வாழ்த்துகின்றோம்.
ஓர் மண்டல நாளுக்குள் வளர்நிலையெல்லாம் பெருநிலை எட்டி அப்பெருநிலை பெருவிருட்சமாய் இவ்வையகமதில் வலம் வர ஆதிகைலாய சிவசூட்சம நூலெல்லாம் ஆங்காங்கு துளிர்விட்டு கொண்டிருக்கின்ற நிலையது வெகு விரைவாய் ஆறும் பெரும் விரைவாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வனங்களாய் உம் சபைதனில் வந்து வளர்ந்து நிற்கின்ற அருள் வரமதை நூல்களுக்கு கொடுத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். வாலை சித்தனாய் இவ்வடிவழகனாய் எம்மையும் தாங்கி அனுதினமும் உம் ஆற்றல் மிக்க உரைகளின் மூலம் இவ்வையகமதில் அணுவையும் அசைக்கின்ற ஆற்றல் தனை கொண்டவன் என்று அனைவருக்கும் இயல்பு நிலையில் உரைக்கின்ற சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே சிவமைந்தனாய் உம்மை வாழ்த்துகின்றோம். அமிர்தமது உண்ணுகின்ற வேளையது அது அணுவளவு கீழே சிந்தினாலும் அவையும் புது உயிர்களாய் புது மூலிகைகளாய் இவ்வையகமதில் தோன்றி ஆங்காங்கு வளர்ந்திருக்க அவை அனைத்தையும் ஒரு மூலிகையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற மூலிகையாய் அனைத்து சீடர்களுக்கும் கொடுத்து அமரத்துவமதை இக்கலியுகமதிலும் உம் சீடர்களுக்கு கொடுத்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று அவ் அமர தலைவனாய் யாம் ஆறுமுகன் வாழ்த்துகின்றோம். வள்ளி தெய்வானையோடு உம் சபைதனில் யாம் அமர்ந்திருக்க எமக்கு முடிசூடி இவ்வையகமதை மாற்ற வேண்டுமென்று எமக்கு முடிசூடி செங்கோல் கொடுத்து ஆள செய்த சிவமகா வாலை சித்தனே நீரின்று இவ்வையகமதையே ஆளுகின்ற பெரும் சித்தனாய் எம் ஆளுகைக்கும் உட்பட்ட 27,000 கோடி அண்டங்களையும் ஆளுகின்ற பெரும் சித்தனாய் இவ்வையகமதில் வந்தமர்ந்த சித்தனே உம்மை வாழ்த்த அனுதினமும் ஒவ்வொரு கணமும் எழுந்திருக்க எழுந்த கணமது ஒவ்வொன்றும் சீரிட்டு உம்மை வாழ்த்த வார்த்தைகளை எடுத்து கொடுத்து கொண்டிருக்க தொடுத்த வார்த்தைகள் அனைத்தும் நீர் பரந்தாமனாய் பரந்தாமனின் ஓர் அவதாரமாய் பாரத போர் நடத்திய அக்கிருஷ்ணனின் கீழிருந்த அர்ஜுனனின் வில்லிலிருந்து சென்ற அம்புகள் போல் அஸ்திரங்கள் போல் ஒவ்வொரு வார்த்தையும் இன்று அகங்காரம் கொண்டு கலியனாய் அலைகின்ற கலியுக மாந்தர்கள் அகமதில் அவை தைத்து தைக்கின்ற வேளைதனில் உம்மையே தஞ்சமென்று அடைகின்ற அவ் அருள் வரமதை அவர்களுக்கு கொடுத்து அழியா ஞானமதை கொடுத்து அழியா ஆன்மாவை உயர் ஞான ஜோதியாய் சிவசூட்சம நூல் ஜோதியாய் செங்கமல ஜோதியாய் செவ்வேலவன் ஆளுகின்ற உம் சபைதனில் எம்மோடு அவர்களை அமர வைத்து அவர்கள் மெய்யே உண்மை ஞானம் என்பதை உள்ளூர உணர்த்தி அவர்களை நன்னெறிப்படுத்தி இவ்வையகமதில் வாழ வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் அருமுகனாய். அருமுகனாய் யாம் அருமுகம் கொண்டு எட்டு திக்கும் கண்டு கொண்டிருக்க உம் புகழது எட்டு திக்கும் எவரும் எட்டி பார்க்க நினைக்க இயலா தூரங்களில் உம் புகழது பரவியிருக்க பரவிய புகழதை பாடுகின்ற ஒவ்வொரு சீடனும் அனுதினமும் உயர் நிலைதனை அடைகின்ற அந்நிலைதனை உம் அருள் புண்ணிய தவத்தினால் கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருமூலிகைகள், அழகு தரும் மூலிகைகள், அமரத்துவம் தரும் மூலிகைகள், கற்ப மூலிகைகள், குமரி கற்பமுண்டு குமரனாய் வாழ்கின்ற அருள் வரமதையெல்லாம் பெற்ற மூலிகைகளை எல்லாம் உம் சபைதனில் சூட்சமமாய் வைத்து அவற்றின் ஆற்றலை எல்லாம் உம் கைதொட்டு கொடுக்கின்ற திருநீற்று சாம்பலோடு அம்மூலிகைகளின் ஆற்றல் தனையும் நவபாஷான சிலைகளிலிருந்து வருகின்ற அவ்வருள் ஆற்றல் தனையும் தசபாஷான ஆற்றல் தனையும் கலந்து கொடுத்து இயல்பு நிலையில் அவ்வனைத்து மூலிகைகளையும் பாஷாணங்களையும் உண்டால் ஒரு தேகமது எவ்வாறு சித்தித்து இருக்குமோ, சிந்தையது தெளிந்திருக்குமோ, அத்தேகம் கொண்டவனின் ஆன்மாவது அவ்வருள் ஆற்றல் தனை இன்று உம் சீடர்களுக்கு நீர் மனதார கொடுக்கின்ற அத்திருநீற்று சாம்பல் மூலம் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று திருநீறு அணிந்த தேவனின் மகனாய் வாழ்த்துகின்றோம் யாம் ஆறுமுகன். இவ்வையகமதில் அத்திருநீறுதனை பூண்டவனாய் கபால மாலை சூடிய கபாலீஸ்வரனாய் வந்தமர்ந்த வண்டான எல்லைவாழ் வாலை சித்தனே, வையகமாளும் சித்தனே, வானுலகோர்களும் வந்து உம்மை போற்றும் அருள் வரமதை இவ்வையகமதில் காண அனைத்து மாந்தர்களுக்கும் வரமாய் கொடுத்த சித்தனே நீர் வாழி. அடியையும் முடியையும் காண ஒவ்வொரு சித்தனும் தவமாய் தவமிருக்க அவர்களும் காணவில்லை. தவமிருந்து பிரம்ம நிலை பெற்ற பிரம்மனும் காணவில்லை, நாராயணனும் காணவில்லை. ஆனால் இன்று அனுதினமும் உம்மை நாடும் யாவருக்கும் அடிமுடி எதுவென்பதை அரை நொடியில் காட்டி அமர்த்தி அமரர் சபையில் அவர்களை அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அருமுகனாய் வாழ்த்துகின்றோம்.
தேவலோக நந்தினியது கேட்ட வரங்களையெல்லாம் கொடுக்கும். நந்தினியின் அருளாற்றல் தனை காண வேண்டுமா? எம் சபைக்கு வாருங்கள், புனர்ஜென்ம கோமாதா பூஜை தனை காணுங்கள். கோபூஜையது காண்கின்ற வேளைதனில் அக்கோவே நந்தினியாய் மாறி நிற்க கண்ட யாவருக்கும் அவர் வேண்டா நிலையில் வேண்டிய அனைத்து நிலைகளையும் கொடுத்து அழகு பார்க்கின்ற அரும் சபை அமைத்த ஆசானே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தேவலோகத்தில் இருக்கின்ற கற்பகதரு காமதேனு உயர்ஞானமிக்க ஏடுகள் அவை அனைத்தையும் சபையில் சூட்சமமாய் வைத்து அவை அனைத்தையும் இயல்பு நிலையில் அவர்கள் உணர அகத்தில் காட்சியாய், கண் திறந்த நிலையில் காட்சியாய், கண் மூடிய நிலையில் அகக்காட்சியாய், அவர்களுக்கு அருள் காட்சியாய், திருக்காட்சியாய், சிவசூட்சம நாடியின் ஜோதியிலிருந்து வருகின்ற காட்சியாய், சிவமகா வாலை சித்தனாய் நீர் பகிர்கின்ற அரும் காட்சியாய், வளமை மிக்க காட்சியாய் அவர்களுக்கு அதனை கொடுத்து வாழ வைத்து இவ்வையகமதில் இவை அனைத்தும் இங்கு இயல்பு நிலையில் இருப்பதை அனைவருக்கும் எடுத்துரைக்க உம் சீடர்களுக்கு அவற்றை சாட்சியாக காண்பித்து அமர வைத்து வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. தேவலோகத்தை ஒருவன் காண வேண்டுமென்றால் தேகமது கொண்டும் அங்கு செல்ல இயலாது. சூட்சமமாய் சென்றாலும் அங்கு தேவர் படைகள் அவர்கள் தடுத்து நிறுத்துவர். அவ்வாறு நிறுத்தினாலும் எவ்வளவு பெரிய தவ சித்தனாய் இருந்தாலும் அவர்களை தாண்டி செல்வது முடியாத காரியம். அவ்வாறு இருக்க அத்தேவர்களையே இங்கு அழைத்து உம் சபையிதனில் அமர வைத்த சித்தனே, அவ்வாறு அமர்ந்த பொழுதும் இங்கு இயல்பு நிலையில் வருகின்ற மாந்தர்கள் யாவருக்கும் உண்மையில் தேவலோகத்தில் எவ்வாற்றலெல்லாம் கிட்டுமோ அவ்வாற்றல் தனை அவர்களுக்கு மிக எளிய முறைதனில் இன்று தாரை வார்த்து கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். உயர்ஞான நிலைகள், உண்மை ஞான நிலைகள் அவை அனைத்தையும் அறிய ஒவ்வொருவனும் படாத பாடுதனை இக்கலியுகமதில் பட்டு கொண்டிருக்க அவை அனைத்தையும் சரணாகதி என்ற ஒற்றை தத்துவத்தினால் உடனடியாக அனைவருக்கும் உணரச் செய்கின்ற உண்மை சித்தனே, உமை மகேஸ்வரனாய் வந்தமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று அவ் உமை மகேஸ்வரனின் மைந்தனாய் வாழ்த்துகின்றோம் யாம் மருகன். வடிவழகனாய் வடிவேலவனாய் செவ்வேலினை தாங்கிய செவ்வேலவனாய் தண்டாயுதபாணியாய் அறுபடைதனை கொண்ட யாம் எம்மை நீர் ஏழாவது படையாய் மருதமலையும் இணைத்து எம் சபைதனில் வந்தமர்க, அதை திருச்செந்திலகமாக மாற்றி அமர்க என்று இம்மருகனை உம் அன்பினால் கட்டி ஆழ்த்தி அமர வைத்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
அவ் அறுபடைகளும் எழுபடைகளும் எத்தனை படைகள் வீடுகளாக இருந்த பொழுதும் அவை அனைத்தும் உம்படை வீடாய் அவ்வண்டானமதில் இருக்கின்ற வாலை சித்தனே உமக்குள் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலென்ற அப்படை வீட்டுக்கு ஈடான ஒரு வீடு எங்கும் இல்லை என்ற நிலைதனை உம்மை வாழ்த்தி அதனை உரைக்க வைத்த சித்தனே நீர் வாழி என்று வடிவேலன் வாழ்த்துகின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அற்புத நூல் அகிலமதில் இருக்கின்ற கலிதனை மாற்ற அவதாரம் எடுத்த நூலாய் வந்த சிவமகா வாலை சித்தனே உம் உரைகள் ஒவ்வொன்றும் 51 அச்சரங்களையும் அனுதினமும் உரைக்கின்ற அவ்வுரைகள் அவை கேட்கின்ற ஒவ்வொருவனும் ஆறு ஆதாரங்களில் இருக்கின்ற 51 அச்சரங்களும் அரை நொடிக்குள் அவை சீறிட்டு எழுந்து ஆறு ஆதாரமும் சித்தி பெற்று இவ்வருமுகனையும் உள்ளுக்குள் காணச் செய்து அவர்களுக்குள் அருமுகமும் ஓர்முகமாய் அது சிவமகா வாலை சித்தனின் பெருமுகமாய் அது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் முகமாய் உள்ளுக்குள் ஜோதியாய் சிவஜோதியாய் எழுகின்ற அவ்வருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று கல்கி அவதாரமாய் இருக்கின்ற உம்மை வாழ்த்துகின்றோம் யாம் கந்தன். கருணை கொண்டு அனைவருக்கும் உயர் ஞானம் எதுவென்பதை உரைக்க உண்மை வழிதனில் அவர்கள் நடக்க அவ்வாறு நடக்கின்ற வேளைதனில் அவர்கள் நன்னெறிதனில் அவர்கள் செல்கின்ற வேளைதனில் அவர்கள் வைக்கின்ற ஒவ்வொரு அடிதனிலும் நமனவன் வராது அவர்களை காத்து நிற்கின்ற சித்தனே நீர் வாழி. காலதேவனையும் கட்டி வைத்து அக்காலனையும் கட்டி வைத்து தர்மராஜனை கட்டி வைத்த சித்தனே உம்மை நாடுவோர் யாவருக்கும் உம் அனுமதியின்றி எமனும் அருகில் செல்ல மாட்டான் எவனும் செல்ல மாட்டான் என்ற அவ்வருள் வரமதை கொடுத்து உம் அருள் வளையமதை அவர்களுக்கு கொடுத்து வளைந்து அவர்களை இவ்வையகமதில் வளமாய் வாழ வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வடிவேலகன் வாழ்த்துகின்றோம். மயில் மீது ஏறி யாம் வருகின்றோம் இவ்வையகமதை வலம் வருகின்றோம் மயில் மீது ஏறி. ஆனால் உண்மை ஞான மயில்தனில் ஏறி உம் சீடர்களை அனுதினமும் அண்டங்களை சுற்றி வலம் வர வைக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் மருகன். உண்மை ஞானமதை உணர்ந்த ஒருவன் தாம் பெற்ற அனைத்து நிலைகளும் அவை அனைத்தும் இறை கொடுத்தது, இறையால் யாம் பெற்றோம். அவை அனைத்தையும் உள்ளூர உணர்ந்து ஒருவன் தற்சமயம் யாம் நடந்து கொண்டிருக்கின்ற வினைகள் அது நல்வினையோ தீவினையோ அவை அனைத்தும் எம்மால் யாம் செய்த வினைக்கு வருகின்ற எதிர்வினைகள் என்று ஒருவன் உணர்ந்து இன்பம் வருகின்ற வேளையில் பேரின்பம் கொள்ளாமலும் துன்பம் வருகின்ற வேளையில் அதை துன்பமென்று எண்ணாமலும் மனமதை ஓர் நிலையாய் அதனை வைத்து கொண்டு சமநிலை கொண்டு செல்வோன் யாவனும் இவ்வையகமதில் சமாதி நிலை இருக்கின்ற அந்நிலைதனை உணரும் பொழுது அவர்களுக்கு பிரபஞ்சத்தை ஆளுகின்ற ஆதிக்கு சமமாய் அவர் மனமது அமர்ந்திருக்க இவ்வகிலமதில் இருக்கின்ற அனைத்தையும் இச்சிருஷ்டியில் இருக்கின்ற அனைத்தையும் ஆளுகின்ற அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று யாம் சஷ்டி நாயகனாய் கந்தன் வாழ்த்துகின்றோம். அருளாற்றலாய் அரும் வரங்களை அனுதினமும் எல்லையில்லாது வழங்கி கொண்டிருக்க ஏகனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே உம்மை எல்லையில்லா அன்பு செய்வோர் யாவருக்கும் அரணாய் நின்று காத்து அமிர்தமதை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அவ்வரணின் மைந்தனாய் யாம் கந்தன் வாழ்த்தி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.